Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. முன்னாடி சிமெண்ட் சீட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, அது மட்டும் மாற்றிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு, அந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. தார் ரோட்லேயே கேட்டு அப்படியே நம்ம செப்பரேட்டாக காட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்டு வந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம்ங்க. கோவிந்தாபுரத்துலேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. தமிழ்நாடு பார்டரு, கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருது. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தனி கிணறாக வந்துடுதுங்க. இது வந்து மூணு ஏக்கருக்கு உண்டான தனி கிணறு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துலேருந்து பத்து ஏக்கர் தண்ணி வந்து பாய்க்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாவில் ப்ளஸ் வந்து தென்னை மரம் மற்றும் மாமரத்தோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக குறைவான விலை தான் பார்க்குறோங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா அதிலிருந்தே நம்ம வந்து குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமுங்க. நீட்டாக அதாவது ஜம்முன்னு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட் நம்ம பார்க்குறோம். இந்த தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு தென்னை மரங்கள் வந்து இருக்குதுங்க. நீங்கள் டோட்டல் அப்படியே நீங்கள் கல்லுக்கு விடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் விடலாம். இடையிலே வந்து மாமரம் வந்து நல்ல காப்பில் இருக்குதுங்க. அதையும் நான் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நல்ல வருமானத்தோட ரேட் குறைவில் வேணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. தமிழ்நாடு பார்டருங்க, கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருது. இருந்தாலுமே சூப்பரான பூமிங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துருங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வரும்பொழுது உங்களுக்கு காமிச்சிடலாங்க. பக்கத்துலேயே வந்து பெரிய வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குது, அதையும் நம்ம காமிச்சிடலாம். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. கேரளாக்குள்ளே நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து லோ பட்ஜெட்டில் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம காமிச்சிடலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.